மருத்துவர்கள் நேற்றும் பணி பகிஷ்கரிப்பு, பேச்சுவார்த்தைக்கு வருமாறு மருத்துவ சங்கத்துக்கு அரசு அழைப்பு, நோயாளர்கள் கடும் அவதி, கடமைக்கு செல்லுமாறு அமைச்சர் உத்தரவு என்பதாகவே இந்த செய்தியை நாங்கள் இவ்வாறு காண்கின்றோம். எனவே அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினர் ஆரம்பித்திருந்த பணி பகிஷ்கரிப்பு இரண்டாவது நாளாக நேற்றும் தொடர்ந்திருந்த நிலையில் நாடளாவிய ரீதியில் வைத்தியசாலைக்கு வந்த நோயாளர்கள் பெரும் சிரமங்களுக்குள்ளாகி இருக்கிறார்கள். வெறிச்சோடி கிடந்த வெளிநோயாளர் பிரிவுகளில் பலரும் ஏமாற்றத்துடன் வீடு திரும்பியிருக்கிறார்கள். இதேவேளை தமது பிரச்சினைகளுக்கு இதுவரைக்கும் சாதகமான பதில்கள் கிடைக்கவில்லை என சங்கத்தின் ஊடக பேச்சாளர் டாக்டர் ஷமில் விஜயசிங்க தெரிவித்ததோடு பணிப்பகிஷ்கரிப்பை மேலும் நீடிப்பதா இல்லையா என்பது இன்று திங்கட்கிழமை தீர்மானிக்கப்படும் என்பதான கருத்தினையும் அவர் கூறியிருக்கிறார். பணி பகிஷ்கரிப்பு காரணமாக பாதிக்கப்பட்டுள்ள நோயாளர்கள் கருத்து தெரிவிக்கையில் மருந்துகளை பெற்றுக்கொள்ள பணம் இல்லாது உதவியற்ற நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக தெரிவித்திருப்பதோடு சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இந்த பணி பகிஷ்கரிப்பு போராட்டம் தொடர்பில் தெரிவிக்கும் போது மருத்துவர்களுக்கு பெருமளவு சம்பள அதிகரிப்பை அரசாங்கம் வழங்கி இருக்கிறது. குறைபாடுகள் அனைத்தும் நிவர்த்தி செய்து வருகிறது. நோயாளர்களை பலிக்கடாக்களாக்கி மருத்துவர்கள் விருத்த போராட்டத்தை மேற்கொள்ளக்கூடாது. நோயாளர்களின் நலனை கருத்தில் கொண்டு உடனடியாக கடமைக்கு திரும்ப வேண்டும். பிரச்சினைகளை பேச்சுவார்த்தையின் மூலம் நிவர்த்தி செய்து கொள்ள முடியும் என்று கூறுகிறார். இவ்வாறுள்ள நிலையில் மாளிகாவத்தை சிறுநீரக வைத்தியசாலையின் பிரதிப்பணிப்பாளரின் செயற்பாடுகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து எதிர்வரும் 28ஆம் தேதி மீண்டும் ஒரு போராட்டத்தை ஆரம்பிக்க உள்ளதாக அரச கதிரியக்க தொழில்நுட்பியாளர்கள் சங்கத்தின் தலைவர் ஷானக்க தர்மவிக்ரம தெரிவித்துள்ளமையும் இங்கே முக்கியமான செய்தியாக இடம் பிடித்திருக்கிறது. இதே நேரம் மருத்துவர்களுடைய இந்த பணி பகிஷ்கரிப்பு போராட்டம் தொடர்பில் வெளியாக இருக்கிற தகவலில் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் மருத்துவர் சஞ்சீவ தென்னக்கோன் அந்த மாளிகாவத்தை போராட்டம் தொடர்பாக கருத்து வெளிப்படுத்தியிருக்கிறார். நாம் 48 மணித்தியாலங்களில் தொழிற்சங்க நடவடிக்கையை தொடங்கியிருக்கிறோம் என்றும் இந்த வேலைநிறுத்தத்தில் பிரதான மற்றும் துணை பிரதான மருத்துவமனைகள் பங்கேற்கின்றன. இருப்பினும் அவசர சிறப்பு சிகிச்சைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. முக்கிய மருத்துவமனைகள் இதில் பங்கேற்கவில்லை. எங்கள் பிரச்சினைகள் தொடர்பில் அரசாங்கம் எம்முடன் தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்தால் இந்த தொழிற்சங்க நடவடிக்கை அவசியமாக இருந்திருக்காது. இருப்பினும் சுகாதார அமைச்சர் போதுமான விவாதத்துக்கான நேரத்தை எமக்கு வழங்கவில்லை. மேலும் உண்மையை திரிபடுத்தும் விடயங்களையே சுகாதார அமைச்சர் தெரிவிக்கிறார். இந்த கோரிக்கைகள் நீண்ட காலமாக முன்வைக்கப்பட்டு வருகின்றன. நிதி சிக்கல்கள் காரணமாக மருத்துவர்கள் நாட்டை விட்டு வெளியேறி வருகிறார்கள். அதை நிறுத்த வேண்டும். அதற்கான ஒரு தீர்வாக எமக்கு வழங்க வேண்டிய சில கொடுப்பனவுகள் மற்றும் சலுகைகளை நாம் கோரியிருக்கிறோம். ஆனால் எமக்கு அவை கிடைக்கவில்லை. ஒரு பிரத்யேக மருத்துவ சேவையை உருவாக்க விரும்புகிறோம். பொது அரசு சேவையிலிருந்து பிரிக்கப்பட்ட ஒரு சிறப்பு சேவையை கொண்டு வர வேண்டும் என்று நாம் கேட்டோம். அமைச்சர் அதை ஏற்றுக்கொண்டார். அவரது தொடர்பில் பாராளுமன்றத்தில் ஒரு அறிக்கையை வெளியிட்டார். அரச மருத்துவர்களுக்கு உரித்தான சில கொடுப்பனவுகள் உள்ளன. அவர்களுக்கு அது வழங்கப்பட வேண்டும். அதற்கான ஒப்பந்தம் ஒன்று உள்ளது. அரசாங்கத்திடமிருந்து இதற்கான எந்த பதிலும் கிடைக்கவில்லை என்பதால் நாம் தொழிற்சங்க நடவடிக்கையை ஆரம்பித்திருக்கிறோம். எங்களுடன் ஒரு பேச்சுவார்த்தைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஒரு குறிப்பிட்ட காலக்கெடுவை நிர்ணயித்து ஒரு உடன்பாட்டுக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம் என்பதாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் தொழிற்சங்கத்தினர் இவ்வாறு தங்களுடைய நிலைப்பாட்டை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள்.